அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒருத்தர் என்ன பண்ணாருங்க, மாட்டு தீவன கடை ஒன்று வச்சுருந்தார். அரிசி, இது பருத்தி, பருத்தி கொட்டை, பிண்ணாக்கு, தவிடு அந்த மாதிரி எல்லாமே விற்கக்கூடிய ஒரு கடை வச்சுருந்தார். அவருக்கு என்ன ஒரு நம்பிக்கை அப்படின்னா, எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது, மாடுகள் மனிதர்கள் எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது, நான் வைத்திருக்கக்கூடிய இந்த கடையும் இறைவனால் படைக்கப்பட்டது, இறைவன் தான் எனக்கு இந்த வேலையை செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து என்னை இதில் உட்கார வச்சுருக்கான், அதனால் அவனுடைய ஆசீர்வாதத்தால் நடக்கிற கடை மிக சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இறைவனை வழிபட்டு கொண்டு அந்த கடையை நடத்திக்கிட்டு இருந்தான். அவருக்கு ஒரே ஒரு பையன் இருந்தான். அவன் ஓடி போயிட்டான், வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். இவருக்கு ஒரே கவலை, இருந்தாலும் என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த கடையை நடத்திக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் கழித்து அவர் இறந்து போன பிறகு அவன் வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து பார்க்குறான், அப்பா இல்லை, அந்த கடையை நடத்துறதுக்கு யாருமே இல்லை. சரி, இந்த கடையை நம்ம நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையை நடத்த ஆரம்பிக்கிறான். அப்படி அந்த கடையை நடத்தும் போது அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவங்க அப்பா மாதிரியெல்லாம் அவன் நினைக்கல, ஏன்னா அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அந்த கடையை நடத்த ஆரம்பிக்கிறான். அப்போ வந்து அந்த கடை அந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பாக போகல. அந்த கடைக்கு அவரோட பழைய வாடிக்கையாளர் ஒருத்தர், ஒரு பேராசிரியர் ஒருத்தர் வர்றாரு. அவர்கிட்ட இவன் கேட்குறான், எங்கள் அப்பா இருக்கும்போது இந்த கடை ரொம்ப சிறப்பாக நடந்தது, ஆனால் இப்போ இந்த கடை வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, அந்த அளவுக்கு வியாபாரம் இல்லை, ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டான். அப்போ அவர் சொன்னார், நீ ஹொரேஸ் படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டார். ஹோரேஸா அப்படின்னா என்ன? அதை நான் படிக்கவும் இல்லை, படிக்கிறதுக்கு எனக்கு நேரமும் இல்லை, அதை நான் படிக்கவே இல்லை, அது எந்த கதைன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவர் சொல்கிறாரு, இது வந்து ஒரு சிறந்த புத்தகம், கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாலேயே எழுதப்பட்ட ஒரு புத்தகம், இதெல்லாம் நீ படிச்சிருக்கணும்ல அப்படின்னு சொன்ன உடனே, அட போங்க நீங்கள் சொல்கிறது, யார் நம்ம கடைக்கு வர்றவங்க பண்ணக்கூடிய தவறுகளை திருத்துறதுக்கு கூட எனக்கு நேரம் சரியாக இருக்குது, அதுக்கே பத்தலைன்னு கூட நான் சொல்லணும். அப்படி அவங்களெல்லாம் திருத்திக்கிட்டு இருக்கும்போது நான் எங்கே புத்தகம் படிக்கிறது, எனக்கு ஓய்வே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே, அப்படியா அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே சொன்னால், நீங்கள் ஒரு சிவப்பு பசுமாடு வாங்கினீங்களே, அது மாதிரி சிவப்பு மாடெல்லாம் வாங்கக்கூடாதுங்க வீட்டுக்கு, அது கூட உங்களுக்கு தெரியலையே அப்படின்னோடனே, சரி சரி நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. உடனே அவனுக்கு கோவம் வருது, பாருங்க நல்லதே சொல்லக்கூடாது போல இருக்குது இந்த காலத்துலன்னா அந்த கடையில் வேலை செய்கிற ஒரு பையன்கிட்ட சொல்கிறான். சொல்லிவிட்டு இவன் வந்து அவங்ககிட்டையும் திரும்ப கேட்குறான். அடுத்தது ஒருத்தர் வர்றாரு, அவர்கிட்ட கேட்குறான், நீங்கள் என்னங்க இந்த 8வது பிள்ளையை பெற்றுக்க போகிறீங்க, 7 பிள்ளையவே உங்களால் வளர்க்க முடியல, 8வது பிள்ளையை எப்படி வளர்ப்பீங்கன்னு அவரை வேற ஒரு கேள்வி கேட்குறான். இவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறான். இப்படி அந்த கடைக்கு வர்ற எல்லாருக்கிட்டையும் கேள்வி கேட்குறதும் அவங்க செய்யறதுல தப்பு கண்டுபிடிக்கிறதும் அந்த தப்பை எடுத்து சொல்கிறது மாதிரி இருந்தோன்னா அவன் கடைக்கு வர்றவங்கெல்லாம் குறைஞ்சி போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் இவனுக்கு என்னடா இது இருக்க இருக்க இந்த கடை ரொம்ப உள்ளே போதே அப்படின்னுட்டு அவனோட கடையில் வேலை செய்கிறவனை பார்த்து கேட்குறான், நான் கடவுள்கிட்ட கூட பிரார்த்தனை பண்ண ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, நீ எப்படி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவ அப்படின்னு கேட்டான். அப்போ அவன் சொன்னான், நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, கடவுள் வந்து எனக்கு மரம் வெட்டுற வேலை கொடுத்தாருன்னு வச்சுக்கோ, விறகு வெட்டுற வேலை கொடுத்தாருன்னு வச்சுக்கோ, நான் என்ன பண்ணுவேன், அந்த வேலையை பற்றி கவலைப்பட மாட்டேன், எந்த வேலைன்னாலும் நான் செய்ய தயார். ஆனால் கடவுளே நீ எனக்கு எந்த வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை செய்வதற்கு வேண்டிய சக்தியை கொடு அப்படின்னு நான் கேட்டு வாங்குவேனே தவிர வேலையை பற்றி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு சரி அதுக்கான சக்தியை கொடுன்னு கேட்கணுமா அப்படின்னு அவன் அந்த கதையை பற்றி குழம்பிக்கிட்டு இருக்கும்போதே அந்த போன பேராசிரியர் மறுபடியும் வர்றாரு. வந்தோடனே அவன் சொல்கிறான், இது வரைக்கும் எங்கள் தகப்பனார் காலத்தில் வாடிக்கையாளர்களாக வந்தவங்கள நீ ஒருத்தர் தான் மிச்சம், கடவுள் ஏன் தான் எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்காரோ, நீங்களும் வரலன்னா அந்த கடையை எப்படி தான் நான் நடத்துவணும் அப்படின்னு சொன்னோன்னா அப்போ அவர் கேட்குறாரு, நீ Horace படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. இது என்ன திருப்பி திருப்பி Horace படிச்சிருக்கியான்னு கேட்குறீங்களே அப்படின்னு, அதில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, பிறர் தொழிலை நீ கவனிக்க ஆரம்பித்தால் உன் தொழிலை நீ இழப்பாய், அப்படி தான் நான் என் தொழிலை இழந்தேன்னு அவர் எழுதியிருக்கார். மற்றவர்கள் தொழிலை கவனிக்கிற அளவுக்கு நமக்கு அவகாசம் இருக்கும்போது அந்த அவகாசத்தை ஏன் உன்னுடைய தொழிலிலே நீ பயன்படுத்தி கொள்ளக்கூடாது? அப்போ தப்பு உன் மேலே தானே. நீ வர்றவங்க போகிறவங்க கிட்ட இருக்கக்கூடிய தப்பை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு நீ கரெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உனக்கு உன்னுடைய தொழிலில் கவனத்தை செலுத்தினா, அந்த அவகாசத்தை செலுத்தினா உன்னால் வெற்றி பெற முடியும் தானே அப்படின்னு கேட்ட உடனே ஆமாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அந்த கூட வேலை செய்கிறவன்கிட்ட கேட்டான், நீ இதை எனக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னோடனே, நானே உங்ககிட்ட வேலை செய்கிறேன், இதை சொன்னால் நீ என்ன விரட்டி அடிச்சிருவ, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்ன உடனே அதுக்கப்புறம் அவன் பார்த்தான், இனிமே வந்து நான் யாரை பற்றியும் நான் குறை சொல்ல போகிறதும் கிடையாது, யார்கிட்டையும் நான் இனிமேல் எதை பற்றியும் பேச போகிறதில்ல, என்னுடைய தொழில் மட்டும்தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தொழிலை பார்க்க போகிறான். அப்போ அவங்க அப்பா எழுதி வச்ச அந்த டைரி ஒன்று கிடைக்கிது. அந்த டைரியில் என்ன எழுதியிருக்குன்னா, இந்த கடை கடவுளுக்கு சொந்தம், இங்கே விற்கக்கூடிய பொருள் அனைத்துமே கடவுள் படைத்தது தான், இங்கே வாங்க வரக்கூடிய மக்களும் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள், மாடுகளும் கடவுளால் படைக்கப்பட்டது, அதனால் நான் வந்து எந்த நேரமும் இதை கடவுள் தொண்டாக நினைத்து செய்வேன், இதுக்காக நான் கஷ்டப்பட மாட்டேன்னு அவர் எழுதியிருக்கிறத பார்க்குறான். அதுக்கப்புறம் அவனும் அதை வந்து ஒரு கடவுள் தொண்டாக நினைத்து தன்னுடைய வேலையிலே கவனத்தை செலுத்துகிறான். தொழிலில் கவனம் செலுத்துறது தாங்க கடவுள் தொண்டு. நாம் செய்கிற தொழிலில் கவனம் செலுத்தினா அதை விட சிறந்த தொண்டு எதுவுமே கிடையாது. சரியா? படிப்பாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, நம்முடைய தொழிலிலே நாம் கவனம் செலுத்துவது தான் இறை வழிபாடுங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.